பெரிய நம்பிகள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். ஸ்ரீ திருமலை நம்பி திருக்கோவிலுடைய மகா கும்பாபிஷேக வைபவமானது கடந்த திங்கட்கிழமை நடைபெற்றது. நம்பியை தென் குறுங்குடி நின்ற அச்செம்பொனே திகழும் திருமூர்த்தியை உம்பர் வானவர் தொழும் ஆதியஞ்சோதியை எம்பிரானை என் சொல்லி மறப்பனோ என்று சுவாமி நம்மாழ்வார் மங்களாசாசனம் செய்த அதியற்புத திவ்யதேசம். பகவான் நம்மை போன்ற மனிதர்களுக்காக அவர்களை உஜ்ஜீவிக்கும் பொருட்டு எம்பெருமான் பல்வேறு விதமாக அருளுகின்றான். அதிலே தென்பாண்டி நாட்டு திவ்யதேசமாக விளங்கக்கூடிய திருக்குறுங்குடி, அந்த திவ்யதேசத்திலே எம்பெருமான் சுந்தர பரிபூர்ணராக கல்யாண குண பரிபூர்ணனாய் நித்தியவாசம் செய்யக்கூடிய ஆஸ்தானம். இயற்கை எழில் பொங்க பொருணை நதியின் ஒரு பிரிவான நம்பியாறு, அந்த நம்பியாறு செழிப்பாக ஓடக்கூடிய திவ்யதேசம். எம்பெருமான் பர வியூக விபவ அந்தர்யாமி அர்ச்சை என ஐந்து நிலையாக சேவை சாதிப்பதை போல இங்கு நம்பி ஐந்து நிலைகளிலே நின்ற நம்பி, இருந்த நம்பி, கடந்த நம்பி, பார்க்கடல் நம்பி, திருமலை நம்பி என்று ஐந்து திருக்கோலங்களாக அர்ச்சாவதாரத்திலே சேவை சாதிக்கிறான். திருமழிசை ஆழ்வார், நம்மாழ்வார், பெரியாழ்வார், திருமங்கை ஆழ்வாராலே மங்களாசாசனம் செய்யப்பட்ட ஆச்சரியமான திவ்யதேசம். பிரம்மாண்ட புராணம் என்ன, வராக புராணம் என்ன, திருக்குறுங்குடியிலே மகேந்திரகிரி பர்வதத்துடைய மலைய பர்வத சாரலிலே இது சொல்லப்பட்டிருக்கிறது. இங்கு எம்பெருமான் ரிஷிகேசனான திருமலை நம்பி கோவில் ஆச்சரியமாக எழுந்தருளியுள்ளது. ராமானுஜராலே மங்களாசாசனம் செய்யப்பட்டதான திவ்யதேசம். இரவும் பகலும் வரிவண்டிசைபாட முல்லை மணம் கமல இயற்கை இன்னழகுடன் தெல்லிய நீர் சலசலத்து வரும் நம்பியாறு. அகஸ்தியர் ஆசிரமம் இதன் சமீபத்தில் உள்ளது. அஸ்தி தட்சிணே திக்பாகே மகேந்திரோ நாம பர்வதகா மலையாத்ரே சமீபஸ்தோ தேவகந்தர்வ சேவிதகா என்று வராக புராண ரீதியாக தேவ கந்தர்வ சித்த வித்யாதரர்களும் நாரத அகஸ்திய மகரிஷிகளும் கைஷ்டிக விருத்தாந்த ரீதியாக பிரம்மராட்சசனுக்கும் நம்பாடுவானுக்கும் பிரத்யட்சமாக சேவை சாதிக்கும் எம்பெருமான் வேண்டுவோர்க்கு வேண்டியவற்றை நல்கி செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலாக என்னை விடான் நம்பி நம்பியே என்னும்படி தென்திருப்பதியாக திருக்குறுங்குடி திருமலையில் நம்பி பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகிறான்.
இப்படி இந்த திருக்குறுங்குடி திவ்யதேசத்தை பற்றி ராமாயணத்திலே ஸ்ரீ மகேந்திர மாமலை என்று கிஷ்கிந்தா காண்டம், சுந்தரகாண்டம் ஆகியவற்றிலே சொல்லப்பட்டிருக்கிறது. சக்கரவர்த்தி திருமகனார் இளைய பெருமாள் அனுமான் திருவடி பதிந்தது இம்மலை. பரசுராமர் சிரஞ்சீவியாக இருப்பது இந்த மகேந்திர மாமலை. இப்படியெல்லாம் கொண்டாடக்கூடிய இந்த மலையிலே எழுந்தருளிருக்கக்கூடிய திருமலை நம்பிராயருடைய திருக்கோவிலுடைய திருப்பணிகள் வெகு விமர்சையாக நடைபெற்று ஸ்ரீமத் வேதமார்க்க பிரதிஷ்டாபனாச்சாரிய உபயவேதாந்த ஆச்சாரியராய் எழுந்தருளிருக்க ஸ்ரீமத் பரமஹம்ச இத்தியாதி ஸ்ரீ ஸ்ரீ பேரருளாளர் ராமானுஜஜீயர் சுவாமியினுடைய முன்னிலையிலே இந்த திருக்குறுங்குடி திவ்யதேசத்து மகா சம்ரோக்ஷணமானது வெகு சிறப்பாக நடைபெற்றது. அதனுடைய வைபவத்தை காணொலியிலே இந்த ஒளிப்பதிவிலே நாம் கண்டுகொள்கின்றிருக்கிறோம். சிறப்பாக செய்த இத்தகைய மகா வைபவத்தில் ஸ்ரீ கண்ணன் சேவா சங்கத்தினுடைய 43வது ஆண்டு பாத யாத்திரை வெகு விமர்சையாக பூர்த்தியானது. அன்றைய தினம் அவர்கள் ஸ்ரீ கண்ணன் சேவா சங்கத்தின் சார்பிலே வெகு விமர்சையாக இரவு கருட சேவை, மாலை நடைபெற்ற கருட சேவையிலே கலந்து கொண்டு அதனுடைய மண்டகப்படியிலே இணைந்து நடத்தி கொடுத்தார்கள். அதுபோக அந்த விழாவிலே அடியார்கள் எல்லோரும் சேர்ந்து கோவிந்த நாமத்தையும் பஜனையையும் உரக்க பாடி மகிழ்ந்து கொண்டாடிய காணொளியையும் இதிலே கண்டு கொண்டிருக்கின்றீர்கள்.